வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த இடத்த பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேலூர் மாவட்டத்தில் காட்பாடிக்கு மிக அருகாமையில் இருக்க vallimalai அப்படின்ற ஒரு பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்க ஒரு முருகர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரபலம். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, முருகனுடைய காதல் மனைவியான வள்ளி அவர்கள் வந்து பிறந்த இடம் இதுதான். அவங்க பிறந்து வளர்ந்து அதுக்கப்புறம் முருகன் வந்து அவங்கள வந்து காதலிச்சு திருமணம் பண்ண இடமும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலும் சொல்லப்படுது. ஸோ அப்படிப்பட்ட இந்த vallimalai murugan கோவிலை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விசிட் பண்ண போகிறோம். இதுதான் அந்த கோவிலுடைய நுழைவாயில். இதுக்குள்ளே போயிட்டு இந்த கோவிலை பற்றி இன்னும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ நம்ம மெயின் ரோட்லேருந்து இந்த கோவிலுடைய நுழைவாயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். அதையும் தாண்டி இந்த நுழைவாயிலுக்கு அருகாமையிலே வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட திருமண மண்டபங்கள் இங்கே இருக்குது. இந்த முகூர்த்த காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா திருமணங்கள் நடைபெறதுக்கும் ரொம்ப டிமாண்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா முருகன் வந்து வள்ளியை காதலித்து கரம் பிடித்த இந்த இடத்துல வந்து என்னுடைய இணையாளுடன் நானும் மனம் முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் விரும்புவாங்க. அதுக்காகவே இங்கே நிறைய கல்யாண மண்டபங்களும் இங்கே கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோவிலுடைய என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. முதல்ல அதுக்குள்ளே போயிட்டு தான் வந்து நம்ம வந்து உள்ளே இருக்க முருகனை தரிசிக்க போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ விநாயகரை தரிசிச்சுட்டு நம்ம முருகனை தரிசிக்க போகலாம் வாங்க. இந்த கோவிலுக்குள்ளே நம்ம ஏறி வந்தோன்னா இங்கே ஒரு நிழற்கூரை மாதிரியான அமைப்புகள்லாம் போட்டு பக்தர்களோட நிழலுக்காக நிறைய வசதிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து இந்த வள்ளியோட பிறப்புலேருந்து அதுக்கப்புறமா வந்து அவங்க எப்படி முருகனை வந்து பார்த்திங்கன்னா சந்தித்தாங்க, அண்டு முருகன் எப்படி வள்ளியை பார்த்தாரு, அவங்களுடைய காதல் கதை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி கல்யாணம் பண்ணாங்க, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஓவியங்களாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த முருகன் கோவிலுக்கு உள்ளே போகிறோம். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு வந்து முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து ஆறுமுகராக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தரிசனம் கொடுத்தாரு. கீழே வள்ளி தெய்வானுடையோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு தரிசனம் நமக்கு கிடைச்சிது. ஸோ இப்போ இது வந்து கீழே இருக்க கோவில் மட்டும்தான். பட் மேலே போயிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே குகைக்குள்ளே இருக்கிற முருகனையும் வள்ளியையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க போகலாம்.
இது வந்து இந்த திருக்கோவிலுடைய குளம். இது இதை இங்கே சரவண பொய்கை தெப்பக்குளம் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ரொம்ப தூய்மையாக இதை வந்து பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த குளத்தோட மேற்கு கரையில் ஒரு முருகன் சிலை ஒன்று, தன்னுடைய மயில் வாகனத்தோட ஆறுமுக சுவாமி சிலை இங்கே இருக்குது. நம்ம இப்போ வந்து இந்த மலை கோவிலுக்கு போகிறதுக்கான அந்த அடிவாரத்தில் நம்ம நின்றுட்டுருக்கோம். இங்கே தான் அந்த படிகள்லாம் தொடங்குது. மொத்தம் நானூற்றி அறுபத்தைந்து படிகள் இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏறுறதுக்கு பெருசாக கஷ்டமாகவும் இருக்காதுன்னு சொன்னாங்க. ஸோ வாங்க மேலே போய் பார்க்கலாம். படிக்கட்டுகள் ஏற தொடங்கின ஒரு ரெண்டு மூணு படி வந்த உடனேயே இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அருணகிரிநாதருடைய கோவில் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நூறு படிகளுக்கு மேலே வந்திருப்போம். இந்த படி ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே வந்து ஒரு காடுகள் சூழ்ந்த ஒரு மலைக்குள்ளே ஏறுற ஒரு ஃபீல். நல்ல இந்த மூலிகை செடிகளோட அந்த ஸ்மெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் இங்கே கண்டிப்பாக ஃபீல் பண்ணலாம். அவ்வளோ நல்லா இருக்குது. ஒரு ஃப்ரெஷ்ஷாக இங்கே கிடைக்குது. நூறு படிகள் நூற்றி ஐம்பது படிகள் தாண்டி வந்ததுக்கப்புறம் இன்னொரு மண்டபம் ஒன்று இருக்குது. இந்த படிகள் ரொம்பவே செங்குத்தாக இருக்கிறதுனால அதிகமாக மூச்சு வாங்குது. இங்கேருந்து பார்த்தா ஒரு இரநூத்தி ஐம்பது படிகளுக்கு மேலே வந்திருப்போம். இந்த கோவிலுடைய கொடிமரமும் கோபுரமும் தெரியுது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி இங்கே வந்து பார்த்தோன்னா வலது புறத்தில் இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு குகை இருக்குது, பூட்டப்பட்டு இருக்குது. இங்கே குகை சித்தர் சாமி அப்படின்னு எழுதியிருக்கு. மேபி இதுக்குள்ளே ஒரு இதாக சித்தருடைய சிலை வைத்து வழிபட்டு வழிபட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேலே ஏறி கோவிலுக்கு வந்தாச்சு. கோவிலுக்கு முன்புறத்தில் வந்து இந்த கொடிமரம் ரொம்பவே கம்பீரமாக காட்சி அளிக்குது. போகலாம்.
முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஒரு குகைக்குள்ளே தான் இந்த கோவிலானது இருக்குது. இங்கே இடதுபுறத்தில் தான் வந்து வள்ளியம்மனுடைய சன்னதி. கோவிலுக்குள்ளே போனோடனே ஒரு விநாயகர் சிலை இங்கே இருக்குது. இங்கே தான் வந்து சுப்பிரமணிய சுவாமியுடைய மூலவர் சன்னதி. உள்ளே போய் ஒரு பெரிய பாறை, அந்த பாறைக்கு கீழே இருக்க அந்த குகையில் தான் இப்போ போயிட்டு நம்ம முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இந்த இடத்துல ரெண்டு வழி பிரியுது. ஒன்று ஆசிரமம் செல்லும் வழின்னு, இன்னொரு பக்கம் இந்த பரண் அமைத்து இந்த திணைகளை எல்லாம் வந்து பறவைகள் கிட்ட இருந்து பார்த்துக்கிட்ட இடம் இது அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த இடம் தான் அது. பிற்காலத்தில் இது இந்த சமணர்கள்லாம் கூட இங்கே வந்து வாழ்ந்திருக்கான நிறைய குறிப்புகள் கிடச்சிருக்கு. இதுதான் வந்து பரண் அமைத்து அது மேலே ஏறி நின்று இந்த திணைகளெல்லாம் காத்த இடம்னு சொல்கிறாங்க.
இங்கே வந்து இங்கே இருக்க இந்த கல் தூண்கள் கொண்ட இந்த மண்டபம் மாதிரியே அங்கங்கே நிறைய பரன்கள் அங்கே காணப்படுது. அந்த இடத்துல ஒரு பெரிய குளமும் இருக்குது, அவங்க போய் பார்க்கலாம். இந்த தூணெல்லாம் பாருங்கள், அவ்வளோ பெரிய தூண், நாலு பக்கமுமே. அடிப்பகுதியில் இந்த இப்போ இருக்க மாதிரி இந்த பேஸ்மெண்ட்டெல்லாம் போட்டு கட்டாமல் இந்த தூணை ஜஸ்ட் நிற்க வச்சுருக்காங்க. பட் இது வந்து பல நூற்றாண்டுகளாக வந்து எவ்வளவு புயல், மழை, எத்தனையோ இயற்கை பேரிடர்களை வந்து பார்த்திங்கன்னா நான் சந்திச்சிருக்கோம். பட் அதையும் தாண்டி இது அப்படியே இங்கே நிற்குது. பாறையிலேயே படிக்கட்டுகளை செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த இடத்த பாருங்க, ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் ஒரு குளம், பக்கத்தில் ஒரு ஆலமரம்.
இதுவும் அப்படிதான்.
இதுவும் அதே மாதிரி எந்த விதமான கீழே சப்போர்ட் இல்லாமல் நின்றுட்டுருக்க தூண்களை கொண்ட ஒரு மண்டபம் இது. அதை தாண்டி இவ்வளோ இயற்கையான ஒரு அமைவிடம் பாருங்கள். இது எதிர்ப்புறத்தில் ஒரு பெரிய ஏரி ஒன்று, சுற்றிலும் பச்சை பசேல்னு ரொம்ப பெரிய ஆக்கிரமிப்புகள் இல்லாமல் இயற்கை சூழ்ந்த ஒரு இடம். வள்ளிமலைக்கு வந்து முருகனை தரிசிச்சுட்டு ப்ளஸ் அவர் குருக்கள் சொன்ன இந்த கல்லாலான இந்த பரன்களெல்லாம் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பார்த்தாலே ரொம்பவே ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு இடம். இந்த வள்ளிமலை கோவிலுக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வரீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த இடத்துக்கும் வந்து அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷமாச்சு வந்து இந்த இடத்துலலாம் உட்காந்துட்டு போங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங்கே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு வெயிலோட தாக்கம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்காது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போயிட்டு இந்த சூரியன் காணாத சுனை ப்ளஸ் வந்து உள்ளே இருக்க அந்த ஆசிரமம் இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இந்த ஆசிரமத்துக்கு செல்கிற வழி ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுக்குது. ஒரு நல்ல ட்ரெக்கிங் போகணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த கோவிலுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஆசிரமத்துக்கு போகிற வழிக்கு வரணும். அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த ஆசிரமத்துக்கு போகிறதுக்கு அங்கங்கே பாறைகளில் பெயிண்டில் வந்து அம்புக்குறிகள்லாம் போட்டு யாரும் வழி தவறி போகாமல் இருக்கிறதுக்கு தயார் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே,
தனியார் இடமா?
ஆமாம், இது ஆசிரமத்துக்கு வந்துட்டோம். திருப்புகழ் ஆசிரமம் அப்படின்னு போர்டு போர்டு போட்டிருக்கு.
இதுக்குள்ளே வந்து இங்கே ஒரு குகைக்கு போகிறதுக்கான வழி இது. இதுக்குள்ளே தான் இந்த ஜீவசமாதி இருக்கிறதா சொன்னாங்க. இந்த சித்தருடைய ஜீவசமாதி தான் இங்கே இருக்குது. இவர் வந்து திருப்புகழ் ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அப்படின்னு இந்த கல்வெட்டில் போட்டிருக்கு. நாங்கள் இப்போ இந்த சித்தருடைய ஜீவ சமாதிக்கு பக்கத்துலேயே உட்காந்துட்ருக்கோம். உட்காந்து கூட உள்ளே சொன்னாங்க, போய் ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி அமர்ந்து தியானம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதான் இப்போ பண்ண போகிறோம். ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழல், ஒரு பின் ட்ராப் சைலண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு எக்ஸாம்பிளாக ஒரே ஒரு சின்ன வண்டு ஒன்று இங்கே இருக்குது. அது அந்த வண்டோட அந்த ரீங்காரமிட்ற சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அது மட்டுமே அவ்வளோ எக்கோவோட அவ்வளோ பெருசாக கேட்குது. ஸோ அப்போவே வந்து இந்த இடம் எவ்வளோ அமைதியாக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி தியானத்தில் அமர்ந்துட்டு போனீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு மன அமைதியை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்கும். இந்த ஜீவசமாதிலேருந்து தியானத்தை முடிச்சுட்டு வெளியில் வரோம். ஆசிரமத்துலேருந்து இடப்புறமாக மேலே வரும்போது இங்கே ஒரு நந்தி சிலை ஒன்று இருக்குது. இங்கே ரெண்டு ரெண்டு விநாயகர் சிலை இருக்குது. இந்த பிள்ளையாருக்கு பின்புறமாக இருக்க அந்த பாறை வந்து பார்க்கும்போது ஒரு குருக்கள் சொன்ன மாதிரி ஒரு யானை அப்படியே அமர்ந்த நிலையில் ஒரு பாறையாக மாறின அந்த மாதிரியான ஒரு அமை அமைப்புலேயே அந்த பாறை இருக்குது. நம்ம அந்த சூரியன் காணாத சுனைக்கு போயிட்டுருக்கோம். வந்துட்டோம்.
இதுதான் இந்த சூரிய வெளிச்சமே படாத இந்த சுனை. இது முருகனுக்கு தேனும் தினைமாவையும் கலந்து வள்ளி கொடுக்கும்போது அப்போது முருகனுக்கு விக்கல் எடுத்ததாகவும், அப்போது எனக்கு வந்து தண்ணி வேணும், ஆனால் சூரியன் சூரிய வெளிச்சமே படாத ஒரு சுனை நீர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டதால் வள்ளி வந்து இங்கே இருக்க இந்த சூரிய வெளிச்சமே படாத இந்த சுனையிலிருந்து நீர் எடுத்து கொடுத்ததாகவும் இங்கே ஒரு வரலாறு இருக்குது. அந்த சுனை தான் இது. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த சுனையில் இருக்க தண்ணி தான் எந்த மாசும் இல்லாமல் ஒரு தூய நீராக இருக்குது இது. பட் இதை வந்து எறும்பு வேலிகள் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. மேலே தான் வந்து ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க, போய் பார்க்கலாம்.
இல்லை.
படிக்கட்டுகள் எதுவும் கிடையாது, ட்ரெக்கிங்காக தான் போகணும்.
இதுதான் இந்த வள்ளிமலையோட உச்சிக்கு வந்திருக்கோம். ஒரு வழியாக நாங்கள் இந்த வள்ளிமலையோட டாப் எட்ஜுக்கு வந்திருக்கோம். மலை உச்சியில் இருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்குது. அதை பார்க்கணுன்னு தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மேலே வந்தோம். ஸோ அந்த இடத்த காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ இயற்கை வளம் சார்ந்த பகுதி பாருங்கள். இப்படி ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேடுவர் குல பெண்ணான வள்ளி பிறந்து வளர்ந்த விளையாண்டு காதலித்த இடமும் கூட இது. இந்த இடத்துக்கு தான் வந்து முருகன் வந்து வள்ளியை பார்த்து காதலித்து திருமணமும் செஞ்சதா சொல்கிறாங்க. எவ்வளோ ஆழம், எவ்வளோ பள்ளம், பார்க்கறதுக்கே தலை சுற்றுது. சிவனுக்கு பக்கத்துலேயே இந்த இடத்துலையும் ஒரு சுனை ஒன்று இருக்குது. நிறைய மீன்கள்லாம் அதில் நீந்தி, இந்த தண்ணி வத்துச்சுன்னா அந்த மீன்கள்லாம் என்ன ஆகும்னு தெரியல. பாருங்கள், இங்கே ஒரு சிவலிங்கம் ஒன்று அமைச்சிருக்காங்க. ஓம் நமச்சிவாய. இங்கேயும் அதே மாதிரி தான், எந்த சப்போர்ட்டுமே இல்லாத நான்கு தூண்கள், அதில் இந்த நடுவில் இந்த சிவலிங்கம். நம்ம இந்த வள்ளிமலையோட உச்சியில் இருக்கோம். சிவனுக்கு சிவலிங்கத்துக்கு பக்கத்துலேயே உட்காந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இந்த வள்ளிமலைக்கு வந்து கீழே ஆறுமுகரை தரிசிச்சதாகட்டும், மேலே வந்து சுப்பிரமணிய சுவாமியை வந்து பார்த்திங்கன்னா தரிசனம் பண்ணதாகட்டும், அதையும் தாண்டி வேறு எங்குமே இல்லாத வள்ளி வந்து ஒரு குறவர் குல பெண்ணாக அந்த கோலத்தில் இருக்க ஒரு சிலை வந்து பார்த்திங்கன்னா இங்கே மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த கோவில்லையுமே கிடையாது. அப்படி ஒரு இடத்துக்கு நம்ம வந்து தரிசனம் பண்ணி, ப்ளஸ் இந்த முருகனும் வள்ளியும் காதலித்து திருமணம் செஞ்ச இந்த இடத்துல உட்காந்து நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வள்ளி ஆகட்டும், முருகனை ஆகட்டும், இங்கே வந்து சிவபெருமானை ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்த விநாயகரே வந்து யானையாக மாறி ஒரு பாறை மாதிரி உட்காந்த இடமாகட்டும், ப்ளஸ் வந்து இந்த சூரியனே காணாத சுனையாகட்டும், கீழே அந்த சித்தருடைய ஜீவ சமாதி ஆகட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த இடத்துல நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ரொம்பவே ஒரு மன நிம்மதியான, ரொம்பவே அமைதியான ஒரு சூழலை விரும்புகிற ஆளாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வள்ளிமலைக்கு நீங்கள் விசிட் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடிய இடமா இது எனக்கு இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் அது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு இடம், இப்படி ஒரு கோவில், முருகன் வந்து இந்த இடத்துல தான் வள்ளியை திருமணம் செஞ்சு அதுக்கப்புறம் திருத்தணிக்கு ந கிளம்பி போனதா அப்படின்னு ஒரு வரலாறு இங்கே சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு நீங்களும் வந்து இந்த முருகனுடைய, இந்த சிவனுடைய, இந்த சித்தர் ஜீவ சமாதி இதெல்லாம் பார்த்துட்டு போகிறதுன்றது ரொம்பவே உங்களுக்கு நல்ல அனுபவத்தை தரும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறது மூலமாக இந்த இடத்த பற்றி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வாட்ச் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி.